Kollywood திரையுலகில் ஒரு கட்டத்தில் சாக்லேட் பாயாக வலம் வந்தவர் நடிகர் அப்பாஸ். இவர் நைன்டிஸ் காலகட்டங்களில் நடித்து அன்றைய கால இளம் ரசிகைகளின் கனவு நாயகனாக திகழ்ந்தவர். இவர் ஹீரோவாக மட்டுமல்லாமல் செகண்ட் ஹீரோவாக நிறைய படங்களில் நடித்திருக்கிறார். இயக்குனர் கதிர் இயக்கிய காதல் தேசம் திரைப்படத்தின் மூலம் ஹீரோவாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் தான் அப்பாஸ். இந்த படத்தில் மற்றொரு ஹீரோவாக வினித் நடிக்க பாலிவுட் நடிகை தபு ஹீரோயினாக நடித்திருந்தார். கல்லூரியில் படிக்கும் நண்பர்கள் இருவர் ஒரே பெண்ணை காதலிக்கும் நிலையில் யாரை அந்த பெண் காதலிக்கிறார், யாருடன் ஜோடி சேர்வார் என யூகிக்க முடியாத கதைக்களத்தில் இந்த படம் இருந்தது. இளவட்ட ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற இந்த படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றது. அதே போல் இந்த படத்தில் ஏ ஆர் ரகுமானின் இசை மற்றும் பாடல்கள் அனைத்துமே சூப்பர் ஹிட் வெற்றி பெற்றன. இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து விஐபி, பிரியா ஓ பிரியா, பூச்சுடவா, இனி எல்லாம் சுகமே, ஜாலி, ஆசை தம்பி, பூவேலி என பல படங்களில் நடிக்க துவங்கினார். தமிழில் மட்டுமின்றி கன்னடம், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி உள்ளிட்ட மொழிகளிலும் நடிகர் அப்பாஸ் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். அழகும் திறமையும் இருந்தும் இவரால் ஒரு தனி ஹீரோவாக தமிழ் சினிமாவில் வெற்றி படங்களை கொடுக்க முடியாமல் போனது. மேலும் ரஜினிகாந்துடன் படையப்பா, கமல்ஹாசனுடன் வசூல் ராஜா எம்பிபிஎஸ், ஹேராம், பம்மல் கே சம்பந்தம் போன்ற படங்களிலும் நடித்துள்ளார். ஒரு கட்டத்தில் இவர் தமிழில் நடித்த படங்கள் அடுத்தடுத்து தோல்வியை சந்தித்ததால் இவருக்கு பட வாய்ப்புகள் இல்லாமல் போனது. மன உளைச்சலுக்கு ஆளான அப்பாஸ் இனி சினிமாவை வேண்டாம் என முடிவு செய்து தன்னுடைய மனைவி மற்றும் குழந்தைகளுடன் வெளிநாட்டில் செட்டிலானார். திரையுலகில் இருந்து வெளிநாட்டிற்கு போனதால் ஆரம்ப காலங்களில் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற ஹோட்டல், பெட்ரோல் பங்க், வண்டிக்கு பஞ்சர் ஓட்டும் கடைகளில் கூட வேலை செய்ததாக தெரிவித்தார். சமீபத்தில் இது குறித்து அப்பாஸ் கூறியிருந்தார். இந்த நிலையில் மீண்டும் சுமார் பத்து வருடங்களுக்கு பின் அப்பாஸ் ரீ-என்ட்ரி கொடுக்கும் வெப் தொடர் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. புஷ்கர் காயத்ரி தயாரிப்பில் இயக்குனர் சற்குணம் இயக்கும் வெப் தொடரான எக்ஸாம் என பெயரிடப்பட்டுள்ள தொடரில் தான் அப்பாஸ் நடித்து வருகிறாராம். இவருடன் துஷாரா விஜயன் மற்றும் அதிதி பாலன் ஆகியோரும் நடித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில மாதங்களாக சமந்தா பற்றிய செய்திகள் தான் அடிக்கடி வந்த வண்ணம் இருக்கிறது. தெலுங்கு நடிகர் நாக சைதன்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்ட சமந்தாவின் திருமண வாழ்க்கை நீண்ட நாட்கள் நீடிக்கவில்லை. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இருவரும் கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து பெற்று பிரிந்தனர். இதையடுத்து நாக சைதன்யா இரண்டாவதாக நடிகை சோபிதா துலிபாலாவை திருமணம் செய்தார். அப்போதும் கூட சமந்தா பற்றிய செய்திகள் தான் வெளியாகின. இதற்கிடையில் மயோசிட்டிஸ் நோயால் பாதிக்கப்பட்டிருந்த சமந்தா சினிமாவிலிருந்து விலகி அதற்கான சிகிச்சையும் எடுத்துக்கொண்டார். மயோசிட்டிஸ் என்ற தோல் நோயால் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு அதன் பிறகு தீவிர சிகிச்சைக்கு பிறகு அதிலிருந்து மீண்டு வந்தார். இப்போது சினிமா வாய்ப்புகள் இல்லை என்றாலும் வெப் சீரிஸ்களில் கவனம் செலுத்தி நடித்து வருகிறார். அண்மையில் சமந்தாவின் அப்பா உயிரிழந்தது அவரை பெரிய அளவில் பாதித்தது. இதைத் தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து மீண்டு இப்போது பழைய நிலைக்கு திரும்பி வருகிறார். தற்போது அவர் தமிழ், தெலுங்கில் நடிக்கவில்லை. தென்னிந்திய திரையுலகிற்கு டாடா காட்டிவிட்டு பாலிவுட்டில் செட்டில் ஆகிவிட்டார். விரைவில் மும்பையிலேயே அவர் குடியேறப் போவதாகவும் கூறப்படுகிறது. அண்மையில் சமந்தாவின் சிட்டாடல் வெப் தொடர் வெளியாகி சலசலப்பை ஏற்படுத்தியது. சமந்தா பாலிவுட்டில் பல படங்களை நடித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விரைவில் ஹாலிவுட்டிலும் அறிமுகமாக உள்ளார் என்றும் கூறப்படுகிறது. இதற்கிடையில் சமந்தாவின் அதிர்ச்சிகரமான தோற்றம் சமூக வலைதளங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வித்தியாசமான ஹேர் ஸ்டைலுடன் சமந்தா நடத்தியுள்ள இந்த போட்டோஷூட் புகைப்படங்களை பார்த்த நெட்டிசன்கள் அவருக்கு என்ன ஆச்சு என கேள்வி எழுப்பி வருகின்றனர். இது உண்மையில் சமந்தா தானா என்கிற கேள்வியும் எழும் அளவுக்கு ஆளே அடையாளம் தெரியாதபடி தனது தோற்றத்தை முற்றிலும் மாற்றியுள்ளார் சமந்தா. குட்டையான கூந்தலுடன் ஒரு ஆண் போல தோற்றமளிக்கிறார். இந்த புதிய தோற்றம் சினிமாவுக்காக அல்ல, ஒரு பிரபல ஹாலிவுட் பத்திரிகையின் அட்டை படத்திற்காக சமந்தா இப்படி மாறியுள்ளதாக கூறப்படுகிறது. ஹாலிவுட்டில் வாய்ப்புகளை பிடிப்பதற்காக அவர் இவ்வாறு போட்டோஷூட் நடத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே நடிகைகள் பிரியங்கா சோப்ரா, ஸ்ருதி ஹாசன், சோபிதா துலிபாலா ஆகியோர் படிப்படியாக ஹாலிவுட் நோக்கி நகர்ந்து வருவதால் நடிகை சமந்தாவின் அடுத்த டார்கெட்டும் ஹாலிவுட்டாக தான் இருக்கும் என கூறப்படுகிறது. ஹாலிவுட்டில் எந்த ரோல் கொடுத்தாலும் நடிக்க தயார் என்பதை சூசகமாக அறிவிக்கும் விதமாக தான் அவர் இவ்வாறு விதவிதமாக போட்டோஷூட் நடத்தி வருவதாக கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.